Thalapathy Vijay தற்பொழுது தீவிரமான அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இதனால் தற்பொழுது நடித்து வரும் படம் கடைசி படமாக இருக்கும் என கூறப்பட்டு வருகிறது. ஜனநாயகன் திரைப்படத்தின் படப்பிடிப்பை ஏப்ரல் மாதத்திற்குள் முடிக்க விறுவிறுப்பாக ஷூட்டிங் நடைபெற்று வருகிறது. மார்ச் மாதம் முதல் வாரத்தில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் விஜய் மேற்கொள்ள இருப்பதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. படப்பிடிப்பை முழுவதுமாக முடித்துவிட்டு தமிழகம் முழுக்க பல மாவட்டங்களுக்கு நேரடியாக விஜய் சென்று மக்களிடம் குறைகளை கேட்க உள்ளார். இதனால் விஜய் முழுமையாக அரசியல்வாதியாக மாறி மக்கள் பிரச்சனைகளை மட்டும் கவனம் செலுத்த உள்ளாராம். இருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் விஜய் இன்னும் சில படங்கள் நடிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஜனநாயகன் படத்தை மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு படம் நடிக்க விஜய் முடிவெடுத்திருப்பதாக சில தகவல்கள் கசிந்து வருகின்றன. இந்த நிலையில் விஜய் தமிழ் சினிமாவை தவிர மற்ற எந்த மொழிகளிலும் நடித்ததில்லை. பிரபுதேவா ஹிந்தியில் இயக்கிய ரவுடி ரவுத்தர் என்ற படத்தில் சிறிய கெஸ்ட் ரோலில் நடித்திருப்பார். தற்பொழுது ராஜமௌலி இயக்கும் மகேஷ் பாபு படத்தில் விஜய் நடிக்க வைக்க யோசித்து வருகிறார்கள். மகேஷ் பாபு விஜயும் இணைந்து நடிக்க பல இயக்குநர்கள் முயற்சி செய்தனர். ராஜமௌலி சிறிய கெஸ்ட் ரோலில் விஜயை நடிக்க வைக்க திட்டமிட்டுள்ளாராம். விஜய் இந்த படத்தில் நடித்தால் தமிழ் சினிமாவிலும் அந்த படத்துக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கும் என திட்டமிட்டிருக்கின்றனர். இதனால் விஜய் ஜனநாயகன் படம் மட்டும் இல்லாமல் ஒரு சில படங்களில் கெஸ்ட் ரோலில் அடுத்தடுத்து நடிக்கவும் வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. விஜய் மற்ற படங்களில் மாசாக என்ட்ரி கொடுத்தால் ரசிகர்களுக்கு பெரிய கொண்டாட்டம் உறுதி. அதே போல அந்த படங்களும் மிகப்பெரிய அளவில் வசூலை அள்ளிவிடும். ஜனநாயகன் படத்தை தவிர மற்ற எந்த படங்களின் அறிவிப்பும் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. தற்பொழுது விஜயின் முழு கவனமும் அரசியலில் மட்டும் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.